வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் மிக அற்புதமான ஒரு மனிதர், மிகச்சிறந்த ஒரு தலைவர், நம்ம குடும்பத்தில் ஒருவர் அப்படின்ற ஒரு பெரிய சிறப்புகள் மிக்க சிறப்புகளுக்குரிய ஒருத்தரை பற்றி நம்ம பேச போகிறோம். அவர் யாருன்றதை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பெயர் பலகையில் அவருடைய பெயர் வைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றங்களை நம்மளுடைய மக்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அவர் வேற யாருமே கிடையாது, பெரும் மதிப்பிற்குரிய திரு அனல் ஆறுமுகம் ஐயா அவர்கள். இந்த தெரு வந்து அனல் ஆறுமுகனார் ஐயாவுடைய பெயரின் கீழே ஆறுமுகனார் தெரு அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு பெயரோட இந்த தெரு விளங்குகிறது. இந்த தெரு பார்த்தீங்களா எவ்வளோ பேர் இருக்காங்க. இந்த தெரு முழுக்கவே இந்த தெருவோட பேர் வந்து ஆறுமுகம் சாரோட பேர் தான். ஸோ இன்னைக்கு சாரை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சாரோட வீட்டாண்ட தான் இருக்கோம். இங்கே வந்து சார் 9ஆம் ஆண்டு நினைவு நாள் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி இந்த இடத்துல நடைபெற்று கொண்டு வருகிறது. சார் நம்ம கூட எப்போவுமே இருந்துட்டு தான் இருக்காரு, ஒரு தெய்வமாக இருக்காரு, நமக்கு வழிகாட்டுறாரு. நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி ஒரு காற்று நம்மை விட்டு பிரியாது இருக்கோ, ஒரு சுவாசம் போல, அதே போல் இந்த வானோடும் மண்ணோடும் கலந்து நமக்கு எப்போதுமே ஒரு வழிகாட்டியாக சார் விளங்கிட்டு இருக்கிறாரு அப்படின்றது தான் இன்றைக்கு அவருக்கு 9ஆம் ஆண்டு நினைவு நாள். ஸோ எல்லாருமே வந்திருக்காங்க. தாம்பரம் ஆனந்தபுரம் தெருவோட பெயர் நீங்கள் கேட்டிங்கன்னா சார் யாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த தெருவோட பெயர் என்னன்னா ஆறுமுகனார் தெரு அப்படின்றது தெருவோட பெயர். சாரோட பெயர் என்னன்றது உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். பெருமதிப்பிற்குரிய திரு அனல் ஆறுமுகம் ஐயா, எக்ஸ் கவுன்சிலர், பல பெருமைகள் சிறப்புகளுக்குரிய இவருடைய நினைவு தினம் 9ஆம் ஆண்டு இன்றைக்கு. ஆயிரக்கணக்கானவங்களுக்கு மேலானோர் இங்க வந்திருக்காங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. இவர் வந்து கவுன்சிலரா இருந்திருக்காங்க. இந்த பகுதி எப்படி இருந்ததுன்றத முதல்ல உங்களுக்கு நான் சொல்லணும். அப்ப சாரோடைய உழைப்பு எப்படி பட்டது அப்படின்றது உங்க எல்லாருக்குமே புரியும். இந்த பகுதி முதல்ல வந்து ஒரு தார் ரோடு கூட இல்லாம சாதாரண ஒரு மண் ரோடு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டாக வந்துச்சு. அந்த ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டுக்கும் sir was one of the reason அப்படின்றது தான் உண்மை. ஃபஸ்ட்டு தார் ரோடு, அதுக்கப்புறம் சிமெண்ட் ரோடு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு இந்த ரோட்ஸில் மட்டும் கிடையாது, மக்களுக்கு தேவையான சேவைகள் எந்த ஒரு குறைகளாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் இவர் கவுன்சிலராக இருக்கும்போது மட்டும் இல்லை, இவர் வாழற காலம் வரைக்குமோ அதே மாதிரி இவர் காலத்துக்கு பிறகும் அவங்களுடைய குடும்பத்தினரும் தொடர்ந்து பல மக்களுக்கு சேவைகளை செய்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நினைவு நாளில் நாம சாரை பற்றி பேசுறதுல அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கு. சாருடைய சேவைகள் அப்படின்றது தன்னுடைய குடும்பம், தன்னுடைய வாழ்க்கை அப்படின்னு மட்டும் இல்லாமல் மக்களும் நல்லா இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்றதுல இந்த பகுதி ஒரு இருள்ல இருந்து ஒரு வெளிச்சத்துக்கு வந்தால் எப்படி இருக்கும், ஒரு பள்ளத்துல இருந்து ஒரு மேடுக்கு வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் மக்கள் எல்லாருக்குமே தான் சொந்த குடும்பமாக பாவித்து சார் செய்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவர் விட்டு சென்ற சேவைகளை இன்னைக்கும் அவங்களுடைய மனைவியும் அவங்களுடைய மகன், மகள் மற்றும் குடும்பத்தார் எல்லாருமே தொடர்ந்து செய்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சாரோட இந்த நினைவு நாளில் எப்போதுமே அவர் நம்ம கூட தான் இருக்காரு, நம்ம கூட வாழ்ந்துட்டு வராரு. அவருடைய சேவைகள் என்னைக்குமே மக்களுடைய மனசுல நீங்கா இடம் பிடிச்சிருக்கு. இன்றைக்கு ஒரு 1000க்கும் மேற்பட்டானோர் இங்க வந்திருக்காங்க, சாருக்கு அஞ்சலி செலுத்தி இருக்காங்க. அவரை தெய்வமா வணங்கி அவர் என்னன்னைக்கும் நம்ம கூட இருக்குன்னு அவர் நமக்கு வழிகாட்டணும்னு மரியாதை செய்துட்டு இருக்காங்க இன்ன வரைக்கும். ஸோ நம்மளும் இந்த நினைவு நாளில் சாரை வேண்டிட்டு அவருடைய ஆசையும் அருளும் என்னைக்கும் நம்மளுக்கு கிடைக்கணும். தெய்வமா இருந்து என்னைக்கும் அவர் நமக்கு வழிகாட்டியா இருக்கணும், உறுதுணையா இருக்கணும். அவர் கண்ட கனவுகள், அவருடைய லட்சியங்கள் அனைத்தும் எப்போதுமே நிறைவேறி இந்த பகுதி மட்டும் இல்லை, அவர் நினைச்ச எல்லா நினைவுகளும் அவருக்கு நினைவாகணும்னு இந்த பகுதியில இன்றைக்கு நம்ம நினைவு தினத்துல நம்ம வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த பகுதியில் எல்லாத்துக்கும் மேலே சாரோட பேரும் புகழும் சொல்கிற அளவுக்கு அவருடைய பேரு இந்த தெருவுக்கு பேராக இருக்கிறதுன்றது அவ்வளோ ஒரு பெரிய விசேஷம். இது யாருக்குமே கிடைக்காத ஒரு பெரிய வரம் தான் நான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்டவங்க தான் ஆறுமுகனார் தெரு அப்படின்ற ஆனந்தபுரத்தில் இருக்கா அந்த தெருவில் சாரோட வாழ்ந்தா இவரை மாதிரி வாழணுன்றதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் சார் தான். அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கை மக்களுக்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கும். இந்த நினைவு நாளில் 9ஆம் ஆண்டு நினைவஞ்சலி. அவர் மறைந்தாலும் என்றென்னைக்கும் அவர் நம்ம கூட தான் இருக்காரு, நமக்கு வழிகாட்டியாக இருந்து நம்மளுடைய என்னைக்குமே அவர் பல நல்ல ஆதரவாக இருந்து நமக்கு துணையாக இருக்காரு அப்படின்றது தான் இந்த நினைவு நாளில் நம்ம எல்லாருமே வந்து சாருக்கு நினைவஞ்சலி செலுத்துறதுல உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதே மாதிரி அவங்களுடைய குடும்பத்தார் எல்லாருக்குமே நம்ம என்றைக்குமே ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும். அவங்களுடைய குடும்பத்தில் நம்மளும் ஒருத்தராக இருந்து சார் கண்ட கனவுகள் அதே மாதிரி நினைவாக அவங்க குடும்பத்தாரும் எல்லாருமே தொடர்ந்து பல அரசியல், சமூக, சமுதாய மாற்றங்களை தொடர்ந்து அவங்க முயற்சி பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க, வளர்ச்சிகளை உருவாக்கணும்னு. அவங்களுடைய இந்த முயற்சிக்கு நாமளும் உறுதுணையாக இருந்து அவர் கண்ட கனவுகள் நினைவாக நாமும் அவங்க கூட இருக்கணுன்றதான் இந்த நல்ல நேரத்தில் நினைவு நாளில் நாமளும் உறுதிமொழி ஏற்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மீண்டும் ஒரு முறை சார் மாதிரி நம்மளும் இருக்கணும். உண்மையிலேயே வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிலையாக நிற்பவர் யாருன்னா நம்ம சார் ஒரு முக்கியமான ஒரு உதாரணம். இவரை மாதிரி வாழணும், வாழ்ந்து காமிக்கணும், இவருடைய ஆசி என்னைக்கும் நம்மளுக்கு இருக்கணும்னு நினைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த இடம் வந்து ஆறுமுகனார் தெரு அப்படின்ற கிழக்கு தாம்பரம் ஆனந்தபுரம் அப்படின்ற ஒரு பகுதியில் இருக்க. Thank you so much friends, thank you.